வணக்கம் நண்பர்களே. அடுத்ததாக நம்ம வந்து லக்ன பொருத்தம் ராசி பொருத்தம் நம்ம பார்க்க போகிறது கடக லக்னம். கடக லக்னம் ஆர் கடக ராசி. கடகத்துக்கு வந்து 6, 8, 12 அப்படின்னு வர லக்னங்கள் தனுசு, கும்பம், மிதுனம். இந்த மூணு லக்னங்களும் தனுசு கடக லக்னத்துக்கு இணைக்கக்கூடாது. கடக ராசியாக இருந்தாலும் தனுசு, கும்பம், மிதுனம் இது இணைக்கக்கூடாது. கடகம்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு நீர் ராசி. நீர் ராசியை நீர் ராசி மண் ராசியில் இணைச்சோம்னா நல்லாயிருக்கும். நீர் ராசியை நெருப்பு ராசி காற்று ராசியில் இணைக்கக்கூடாது. அதாவது எப்படின்னா கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம், ரிஷபம் இந்த லக்னங்களை லக்னத்தோடு இணைச்சா அவங்களுக்கு எப்பயுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நண்பர்களும் சரி, நம்ம தொழில் செய்கிற பார்ட்னராக இருந்தாலும் சரி, எப்பயுமே இந்த லக்னங்கள் இந்த ராசிகள் இவங்க ரெண்டு பேரும் தான் நல்லா இருப்பாங்க. 6, 8, 12ன்னு வர லக்னமும் ராசியும் எப்பொழுதும் ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். நன்றி நன்றி.